ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே மார்னிங் காலையில் நல்ல மழை. எப்போவுமே வந்து சம்மர் வரும்பொழுது வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். ஆறு மணிக்கே பார்க்கும்பொழுது நல்ல வெயில் வந்துடும். வெளியில் வரவே யோசிப்போம், அந்தளவுக்கு வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னென்னு தெரியல, காலைல ஆறு மணிக்கே நல்ல மழை வந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது தொடர்ந்து வெயில் வரும்பொழுது அடுத்து மழை வருது அப்படின்னும் பொழுது நமக்கு ஹாப்பியாக இருக்கும்ல. அதுவும் வீட்டில் இருக்கும் பொழுது நல்லா வெளியில் மழையாக இருந்துச்சுன்னா இன்னும் ஜாஸ்தி ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா மழையில் மாட்டிக்கிட்டால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாங்காய் சீசன் டைமில் மாங்காய் நல்லா காய்ச்சி தொங்குது பாருங்கள். எப்போவுமே மாங்காய் வெயில் டைம் வரும்பொழுது வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நுங்கு, அதுக்கடுத்து மாம்பழம், அதுக்கப்புறம் தர்பூசணி, இது மாதிரி சம்மரில் நிறைய பழங்கள் எல்லாமே வரும். அதே மாதிரி இயற் நுங்கும் வரும். சம்மர் ஜாஸ்தி இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் இதுவும் வந்து நமக்கு வந்து இயற்கை கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு தான் சொல்லணும். நான் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு அந்தந்த காலகட்டத்தில் கடவுள் வந்து ஏதாவது ஒன்று நமக்கு படைக்கிறாரு. அந்த வகையில் கிடைக்கிறது தான் இந்த நுங்கு கூட. இது வந்து சவிதா ஹாஸ்பிட்டலுடைய முருகர். எனக்கு முருகர்னால் பிடிக்கும், அதுக்காக அந்த முருகரை நான் ஃபோட்டோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி முக்கியமான ஒரு இடத்துக்கு மெரிடியன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். எதுக்காக போயிருந்தோம் அப்படின்னா, என் கூட வேலை பார்க்குற ஒருத்தர், அவர் வந்து ஆறு வருஷமாக என் கூட வேலை பார்த்தாரு. அவர் வேறு டிபார்ட்மெண்ட்டு, நான் வேறு டிபார்ட்மெண்ட்டு, ஒரே காலேஜ் தான். இருந்தாலும் ஆறு வருஷம் ஒருத்தர் நம்ம கூட வேலை பார்த்துருக்காரு. அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஐசியூவில் இருந்தார். அதனால் அவர் பார்க்கறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அஞ்சு மணிக்கு தான் விசிட்டிங் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க அவரை பார்க்குறதுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அந்த விசிட்டிங் ஹவர்ஸ் வரும்பொழுது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நாங்கள் வெயிட் பண்ணி ஐசியூவில் அவரை நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வரும்பொழுது மனசு ரொம்ப வலிச்சது. ஏன்னா நல்லா பேசிட்டு நம்மளோட பழகுன ஒருத்தருக்கு வந்து திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகி ஐசியூவில் இருக்கார் அப்படின்னும் பொழுது மனசு உண்மையிலே ரொம்ப வலிச்சது. நம்மளுடைய ஃபேமிலியில் ஒருத்தருக்கு அடிபட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு வலி இருந்தது. ரிட்டன் போயிட்டு நாங்கள் ரிட்டன் வந்துட்ருக்கோம். வந்துட்டு வேல்டெக், ஆவடி வேல்டெக் காலேஜ் வழியாக தான் நாங்கள் மெயின் ரோட்டில் வரோம். இப்போ வர்றது ஆவடி வேல்டெக் காலேஜ், இது சைடில் தெரியுது பாருங்கள். இந்த வழியாக தான் நாங்கள் திரும்பி வந்தோம். அப்போது காலேஜ்லேருந்து பெர்மிஷன் போட்டுட்டு தான் போயிருந்தோம். த்ரீ தேர்ட்டிக்கு அப்படி கிளம்புனோம். வர்றதுக்கு செவன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி அன்னைக்கு நைட்டு டின்னர் நாங்கள் முடிச்சிட்டோம். அதே மாதிரி வீட்டுக்கு நுங்கும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃப்ரைட் ரைஸும் நுங்கும் எடுத்துக்கிட்டோம் நைட்டு டின்னராக. இந்த மாதிரி தான் அன்னைக்கு எங்களுடைய டே கழிஞ்சுது.
கூடவே ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவருக்கு இதை மாதிரி வந்து முடியல அப்படின்னும் பொழுது மனசு ரொம்ப வலிச்சுது. வீட்டுக்கு வந்தாச்சு. நுங்கு ஃப்ரைட் ரைஸும் முடிச்சிட்டோம். அன்றைக்கி நைட்டு டின்னர் இதுதான்.